அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜுடைய இயக்கத்தில் நடிகர் சூர்யா உள்ளிட்ட நடிகர்கள் நடித்து பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளமாய் வெளிவந்திருக்கிற படம் ரெட்ரோ. ரெட்ரோ அப்படின்னா பழமையான நினைவுகள், மலரும் நினைவுகள், இல்லை பின்னாலே நினைவுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி 90களுடைய நினைவுகளை மலரும் நினைவுகளாய் நமக்கு வந்து ஞாபகப்படுத்த ஒரு 1990 காலகட்டத்துக்கு அப்படியே திரும்பி நம்ம எப்படி போனால், ஒரு டைம் மிஷினில் ட்ராவல் பண்ணி போனால் எப்படி இருக்கும், அது ஒரு கேங்ஸ்டர் கூட வாழ்ந்தால் எப்படி இருக்கும், ஒரு கேங்ஸ்டருக்கான சண்டைகளை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி காட்சிப்படுத்தியிருக்காரு இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ். கார்த்திக் சுப்புராஜுடைய இயக்கம், சூர்யா இணைகிறார் அப்படிங்கும்போது இந்த படத்தோட எதிர்பார்ப்பு பல மடங்கு எகிரிந்தது. குறிப்பாக இந்த படத்தினுடைய இசை, கனிமாங்கிற பாட்டு வந்து பட்டி தொட்டியெல்லாம் பரவச்சு எங்கே திரும்பினாலும் இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எங்கே போனாலும் கனிமா பாட்டு தான். கனிமா பாட்டுக்கு ரீல்ஸ் போடாத ஆட்கள் இருக்க முடியாத அளவுக்கு கனிமா பாட்டு மிகப்பெரிய அளவில் ரீச் ஆனனால இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு எகிரியது. அப்போ இந்த படத்துடைய போஸ்டர்ஸு, டீசரு, ட்ரெய்லரு எல்லாமே சண்டை காட்சிகள் வந்து அதிகமாக அந்த படத்தை இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக விஜய் சூர்யா வந்து ஒரு ரெட் கலரில் ஒரு சிகப்பு கலர் உடை போட்டுக்கொண்டு கையில் வந்து ஒரு கடாயுதம் மாதிரி ஒரு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு வர்ற மாதிரியான காட்சிகளும் ஒரு பெரிய என்ன சொல்கிறது கேங்ஸ்டராகவோ இல்லை வந்து சண்டை பயிற்சியாளராகவோ படத்தில் வந்து சூர்யா இருக்க போகிறாரு அப்படின்னு ஒரு பெரிய கலவையான எதிர்பார்ப்போடு இந்த படத்தை போய் உட்காந்தா தூத்துக்குடியில் படம் ஆரம்பிக்குது. ஒரு கேங்ஸ்டர் மலையாள நடிகர் ஜோசி ஜார்ஜி அவர் வந்து அவர் வீட்டுடைய காவலாளி இறந்து போகிறாரு. அந்த காவலாளியுடைய குழந்தை, அந்த குழந்தையுடைய வயிற்றுல வந்து ஒரு வேல் மாதிரி ஒரு தடம் இருக்குது. அப்போது அந்த குழந்தைய வந்து இவருக்கு குழந்தைனால அவருடைய மனைவியோட கட்டாயத்தில் அந்த குழந்தையை வளர்க்குறாரு. அந்த குழந்தை தான் பின்னாட்களில் வளர்ந்து கதாநாயகனாக ஆக போகிறான் அப்படிங்கிறத முதல் 5 நிமிஷத்துலேயே இயக்குனர் புரிய வைக்கிறார். என்னதான் வளர்ப்பு பையன் இருந்தாலும் அவனை போய் நான் எப்படி பையனு கூப்பிட முடியும், அவனை பையனுக்கு கூப்பிட முடியும்னு சொல்லி அப்பா புறக்கணிக்க, வளர்ப்பு அப்பா அவர் இவன் வந்து அவங்க மேலே ஒரு பாசமாக இருக்கிறான். என்னதான் அவர் உன்னைய அப்பா பையனாக ஏற்றுக்கலாலும் அவர் தான் உன்னுடைய அப்பா, அவரை நீ எப்போதும் வந்து மறக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அம்மா ஒரு சத்தியம் வாங்கிட்டு இறந்து போகிறாங்க. அதுக்கு பிறகு அப்பாவுக்கும் பையனுக்கும், அதாவது வளர்ப்பு பையனுக்கும் வளர்ப்பு தந்தைக்கும் எப்படி ஒரு பாண்டிங் உருவாகுது, சூர்யாங்கிற கேரக்டர் யாரு, இந்த படத்தை அவர் என்னவா வரப்போறார் அப்படிங்கிறத ஒரு 3 நிமிட சண்டை காட்சியில் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவ்வளவு அழகாக பதிவு வச்சிருக்காரு. அதுதான் படத்தினுடைய டைட்டிலே உருவாகுது. அதில் ஸ்பாய்லர்லாம் கிடையாது, படத்தினுடைய டைட்டிலே அப்போ தான் போடுறாங்க. ஒரு காசிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வராங்க, கேங்ஸ்டரு ட்ரெயினில் தூங்கிட்டு இருக்காரு சோசி ஜார்ஜி. அப்போ சின்ன பையன், ஆனால் சின்ன வயசுலேருந்தே இவன் வந்து ஒரு அதிர்ச்சியில் இருந்ததுனால இவன் சிரிக்க மாட்டான். ஆனால் இவனை எப்படியாவது மீட்டெடுக்குன்னு சொல்லி அவனுக்கு என்ன பிடிக்குதோ அவனை கற்றுக் கொடுக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. அப்போ அவனை வந்து தற்காப்பு கலைகள்லாம் அவங்க வளர்ப்பு தாய் வந்து அதிகமாக பயிற்றுவிக்கிறாங்க. எல்லா தற்காப்புகளையும் கற்றுக்கிறாரு. கற்று வளர்ந்ததுனால அப்பாவுக்கு ஒரு ஆபத்துங்கும் போது இறங்கி அந்த 16 வயசு பையன் சண்டை போடுறான். வெறித்தனமான சண்டை ட்ரெயினில். அந்த சண்டையில் ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவர் எடுத்து நிற்கும் போதும் அப்படியே வந்து சூர்யாவை காட்டுறது. அப்படி போகும்போது அப்போ சூர்யா தான் அந்த பையனாக வளர போகிறான் அப்படிங்கிறத இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவ்வளவு அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ சூர்யா எதற்கும் பயப்படாத, எதற்கும் துணிந்த, எத்தனை பேர் இருந்தாலும் அடிக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறத அந்த 3 நிமிட காட்சியில் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் பதிவு வச்சிட்டார். அதுக்கப்புறம் அப்படி கட் பண்ணால் சூர்யாவுடைய திருமணத்தில் அப்பாவும் பையனுக்குமே ஒரு மோதல் ஏற்படுது. அந்த மோதலில் அப்பாவும் பையனும் மோதிக்கிறாங்க. வளர்ப்பு அப்பாவோட அவர் மோதிக்கிறாரு. அப்புறம் காதலி அந்த காட்சியிலேருந்து காதலியை பிரிஞ்சுறாரு. பிரிஞ்ச காதலியோடு மீண்டும் இணைகிறாரா அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய மீதி இருக்கக்கூடிய கதை அப்படின்னு நினச்சி உட்கார்ந்தா அடுத்தடுத்த கிளை கதைகள் உருவாகுது. ரவுடிஸுமே வேண்டாம், கேங்ஸ்டரே வேண்டாம், சண்டையே வேண்டாம், நீ எப்போதும் சிரிச்சிட்டு இருக்கணும், நீ சிரிச்சா நல்லா இருக்கும், நீ சிரி பாரி அப்படின்னு சொல்லக்கூடிய காதலி. ஆனால் வந்து இந்த பக்கம் பார்த்தா ஒரு ரவுடிசம் கேங்ஸ்டர் அந்த லைஃப்பை விட முடியாமல் அது துரத்தி கொண்டு இருக்கு. இந்த சம்பவத்தில், அந்த திருமணத்தில் அந்த சம்பவத்தில் சிறைக்கு போகிறாரு சூர்யா. சிறையில் கூடுதலாக தற்காப்பு கலைகளை கற்றுக்கொண்டு மீண்டும் ஜெயிலேருந்து வெளியே வராரு. ஜெயிலேருந்து வெளியே வந்தவர் தன் காதலியை தேடி அந்தமான் போகிறாரு. அந்தமான் போன இடத்துல எப்படி போகிறாரு அப்படிங்கிறதான் மீதி இருக்கக்கூடிய கதை. அந்தமானில் ஒரு சிரிப்பு புத்தா அப்படின்னு சொல்லி டாக்டர் ஒருத்தர் இருக்கார். டாக்டர் ஹாஹா என்ற ஹாஸ்பிட்டல் நடத்தக்கூடிய ஜெயராம். ஜெயராம் இந்த படத்துக்குள்ளே வந்த பிறகு ஒட்டுமொத்தமான படத்தினுடைய பாதையே மாறுது. அவருடைய கெட்டப்பு, அவருடைய மீசை, அவருடைய தலைமுடி, அவருடைய உடல் வாகு எல்லாமே ஒட்டுமொத்தமாக படத்தை வந்து வேறு தளத்துக்கு எடுத்துகிட்டு போது அவருடைய உடல் மொழியில் மனுஷன் மிரட்டி தள்ளியிருக்கிறான். அப்போ சூர்யாவும் ஜெயராமும் சேர்ந்து அந்த காட்சிகளை வந்து வலுப்படுத்தி கொண்டு போகிறாங்க. சரி, படம் ஏதோ காதலியை தேடி போக போகிறாங்க போல இருக்கு. அங்கே போனால் அங்கே ஒரு ரவுடி இருப்பான், அந்த ரவுடிகிட்ட மாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த ரவுடிகிட்ட அடித்து தன் காதலியை மீட்டு கொண்டு வருவார் அப்படின்னு உட்கார்ந்தா அது இல்லை. அது இல்லை கார்த்திக் சுப்புராஜ் படம், அது இல்லை சூர்யாவுக்கான படம், அது இல்லை நான் சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய செய்தின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அந்த இரண்டாம் பாதி ஆரம்பிக்கும் போது படத்தினுடைய மொத்த கதையும் மாறுது. எப்படி வந்து ஜிகிர்தண்டா XXL Lawrence வந்து அந்த காட்டுக்குள்ளே போய் அந்த காட்டில் கூடிய பழங்குடியின மக்களை மீட்டு கொண்டு வருவாரோ, அதே போல் இங்கே ஒரு மிக முக்கியமான ஒரு கதையை கையில் எடுத்து அதை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்காரு இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ். இங்கே ஒருத்தன் அதிர்ச்சியில் சிரிக்காமல் இருக்கிறான், அவனை சிரிக்க வைப்பதற்கு காதலி முயற்சி பண்ணுறா, சிரிச்சா நல்லா இருப்பேன்னு அம்மா சொல்கிறா. ஆனால் சிரிக்காமலே படம் முழுக்க சூர்யா நடிச்சிருக்காரு. அது அந்த இடைவெளி வரும்போது தான் அவர் மைல்டாக சிரிக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் மைல்டாக சிரிக்க ஆரம்பிக்கும் போது அங்கே ஒரு மிகப்பெரிய பெரிய பிரச்சனை அவருக்காக காத்திருக்கு. இந்த சிரிப்பையே மொத்தமாக தூக்கி தூர போடுற மாதிரியான ஒரு பிரச்சனை காத்திருக்கு. இவர் ஒருத்தர் சிரிக்க மாட்டார்னா அங்கே அந்தமான்ல ஒரு ஊரே சிரிக்காமல் இருக்கு. தலைமுறை தலைமுறையாக அடிமையாக இருந்து அங்கே இருக்கக்கூடிய ஜமீன்தாரால் அடிமையாக்கப்பட்ட ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தான் தன்னுடைய காதலி ஒரு மருத்துவமனை வச்சிருக்கா. அதை தேடி தான் சூர்யா போறாரு. அப்போ ஒட்டுமொத்தமான அந்த மக்களை சிரிக்க வைப்பதற்கு இந்த டீம் போய் சேர்றாங்க. ஆனால் சூர்யாவால் சிரிக்க முடியல. சூர்யாவே சிரிக்க மாட்டாரு, சூர்யாவால் சிரிக்க வைக்க முடியல. அப்போ சூர்யா யாருங்கிறத அங்கே இருக்கக்கூடிய கேங்ஸ்டர் கண்டுபிடிக்கிறான். அவங்களுக்குள்ள எப்படி மோதல் வருது, அந்த கேங்ஸ்டரை எப்படி மோதினாரு, எப்படி மோதி அழிச்சாரு, அவன் பெரிய ரவுடியா இருக்கான், பெரிய கேங்ஸ்டர் இருக்கான், ஒட்டுமொத்தமான நாட்டே அவன் தான் ஆள்றான், வெள்ளைக்காரனுக்கு பிறகு ரூல் பண்றான். அப்போ அவனை எப்படி வீழ்த்த முடிஞ்சுது அப்படிங்கிறதான் மீதி இருக்கக்கூடிய கதை. அதை மிக அழுத்தமாக கார்த்திக் சுப்புராஜ் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையிலே அந்த கடைசி ஒரு அரை மணி நேரத்தில் எளிமையாக கடந்து போக முடியாது. அது வந்து பல நினைவுகளை, பல மலரும் நினைவுகளை பல காலகட்டத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு போகுது. ஜிகிர்தண்டால நடந்தது போலவே எல்லா ரசிகர்களையும் தியேட்டருக்கு படம் பார்க்கக்கூடிய ஒட்டுமொத்தமான ஆடியன்ஸையும் உரைய வச்சிருக்காரு கார்த்திக் சுப்புராஜ். ஒரு படத்தில் ஒரு 5 காட்சி வலுவாக இருந்தால் அந்த படம் நல்ல படம், ஒரு படம் தரமான படம்னு சொல்லிடலாம். இந்த படத்தில் அப்படி ஒரு 20 காட்சிகள் இருக்கு. படத்தினுடைய பெரிய கூடுதல் படம் படத்தினுடைய சண்டை காட்சிகள். இதுவரைக்கும் சூர்யாவுடைய படத்தில் இது போன்ற சண்டை காட்சிகள் வந்ததே கிடையாது. ஒரு 7ஆம் அறிவு காலகட்டத்தில் இருந்த சூர்யா போலவே உடல்வாக கொண்டு வந்திருக்காரு, முக அமைப்பை கொண்டு வந்திருக்காரு. சண்டை காட்சிகளில் சூர்யாங்கிற ஒரு ஆகச்சிறந்த ஒரு நடிகர் வந்து வெளிப்பட்டிருக்கான். மிரட்டி தள்ளிருக்காரு. ஒரு 3 நிமிடம் சிங்கிள் ஷாட்டில் ஃபைட்டு. இப்போ சிங்கிள் ஷாட்டில் வந்து நடிக்கலாம், சிங்கிள் ஷாட்டில் வந்து ட்ராவல் பண்ணி ஏதாவது போகலாம். ஆனால் சிங்கிள் ஷாட்டில் சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு வர்றது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. கூட்டத்தில் கோயந்தா போடலை, சும்மா வந்து ட்ரோன் கேமரா வச்சு எடுக்கல. சிங்கிள் ஷாட்டில் கேமரா வச்சு சிங்கிளாக க்ளோஸ்அப்பாக டைட்டு வச்சு அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காட்சியில் சூர்யா மிரட்டி தள்ளியிருக்காரு. கிட்டத்தட்ட 2.75 மணி நேரம் ஓடக்கூடிய படத்தை லவ், லாஃப்டர், வார் அப்படின்னு 3 பகுதிகளாக பிரித்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து படைச்சிருக்காருன்னு சொல்லலாம். இதுக்குள்ள புத்த மத கோட்பாடுகளை படம் முழுக்க கொண்டு வந்திருக்காரு. படமே வந்து அந்த புத்த மத கோட்பாட்டு வழியாக தான் போகுது. புத்தன் வந்து அமைதி வழியில, அன்பு வழியில மக்களை மாத்துறான். ஆனால் இவன் அதுக்கும் மேலே இவன் வந்து போர் தொடுக்கக்கூடிய கிருஷ்ணன் போர் தொடுப்பதற்கு ஒரு காரணம் இருக்கும், ஒரு லாஜிக் இருக்கும். அப்போ இவன் வந்து புத்த மத கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவன் தான். ஆனால் இவன் அதையும் தாண்டி இந்த போரை நிகழ்த்துவதற்கு காரணம் இந்த போரின் பக்கம் இருக்கக்கூடிய நியாயம். போர் யாருக்கானது? போர் மக்களுக்கானது. மக்கள் அந்த சுதந்திரத்தை அடையணும், மக்கள் விடுதலை அடையணும்னா ஒரு போர் தேவைப்படும் சொல்லி அந்த போரை நிகழ்த்தக்கூடிய ஒரு கிருஷ்ணனாக இந்த கதாபாத்திரம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. பாரி கண்ணன் அப்படிங்கிற பாரிவேல் கண்ணன் அப்படிங்கிற சூர்யாவுடைய கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள இந்த முனிசாமி வழிபாடும் புத்த மாத வழிபாடும் எப்படி ஒன்றுக்கொன்றும் ஒன்றா இருந்துச்சு, அது காலகட்டத்தில் எப்படி வந்து மாறி இருக்கிறது அப்படிங்கிறத மைல்டாக ரொம்ப ராவாக வந்து தங்கலானில் சொன்னது போல சொல்லலை. ஆனால் வந்து இதுக்குள்ளேயும் வந்து ஒரு புத்த மத அரசியல் இருக்குது, புத்தருடைய கோட்பாடுகள் இருக்குது. தம்மம்னா என்ன? தம்மம்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இரக்கம், அமைதினா தம்மம். ஆனால் இந்த ஒரு தேடல் உருவாகும். புத்த மதம் குறித்த, தம்மம் குறித்த ஒரு அந்த கோட்பாடு குறித்த ஒரு தேடல் இந்த படத்துக்கு பிறகு நிச்சயமாக உருவாகும். அதை கொஞ்சம் வேற மாதிரி, ஒரு வேற உலகம்னு சொல்லலாம். இது நான் ராவான படமாக இருந்தாலும் எப்போதும் தமிழ் சினிமாவில் எடுக்கப்படக்கூடிய படங்கள் இல்லை. 10ஓடு 11 வரக்கூடிய படங்களும் இல்லை. கேங்ஸ்டர் படம்னாலே கஞ்சா போதை அது மாதிரியான படங்களும் இல்லை. கேங்ஸ்டர் படம்னாலே வெட்டுக்குத்து அது மாதிரி படம் இல்லை. கேங்ஸ்டர் படம்னா சாதி, ஃப்ரெண்ட்ஷிப்பு, படுகொலை அது மாதிரியான ரிவெஞ்ச் இது அது மாதிரி இல்லை. இது வேற மாதிரியான ஒரு படம். அதுக்குள்ளே சின்ன சின்ன முடிச்சுகளை வச்சிருக்காரு. அதுக்குள்ளே ஒரு பெரிய இந்திய அரசியல் பேசியிருக்காரு. அதுக்குள்ளே வடநாட்டு அரசியல் பேசியிருக்காரு. அதுக்குள்ளே ஒருத்தன் இந்தியில் பேசும்போது தமிழில் பேசுங்க ஜி அப்படின்னு சூர்யாவுடைய ட்ரேட்மார்க்கும் வைக்கப்பட்டிருக்கிறது. சூர்யாவுடைய அரசியல் இருக்குது, தமிழ்நாட்டுடைய அரசியல் இருக்குது, கார்த்திக் சுப்புராஜுடைய அரசியல் இருக்குது, இந்திய அரசியல் பேசப்பட்டிருக்கு. சின்ன சின்ன விஷயங்களில் கார்த்திக் சுப்புராஜ் தன்னுடைய பங்கை மிக சிறப்பாக சமூகத்திற்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிறத சிறப்பாக இந்த படத்தின் மூலமாக சொல்லியிருக்காங்க. உண்மையிலே ரெட்ரோ அப்படிங்கிறது பழைய நினைவுகளை, மலரும் நினைவுகளை, அழகிய நினைவுகளை நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா கடைசி அரை மணி நேரம் தான் கார்த்திக் சுப்புராஜுடைய படமாக, சூர்யாவுடைய படமாக இந்த படம் இருக்கு. ஆனால் அந்த கடைசி அரை மணி நேரத்துக்காக நம்ம 2 மணி நேரம் காத்திருக்கணுமானா காத்திருந்தால் தப்பே இல்லை. இந்த கோடையில் குடும்பத்தோடு பார்ப்பதற்கு ஒரு ஆபாசமாக, ரெட்டை அர்த்தம் உள்ள, ஹராஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி, அப்யூஸ் பண்ணுற மாதிரி, கவர்ச்சியாக இருக்க மாதிரி எந்த காட்சியிலும் வைக்காமல் ஒரு அழகான படைப்பு சூர்யாவும் கார்த்திக் சுப்புராஜும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.